ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion date syrup.
All the private medical college, whose responsibility? How they came out in the night at 12:30? They should not be allowed to come out in the outside. They have to protect themselves also. When it happens in other state, it is also condemnable.
மேற்கு வங்க மாநிலம் துர்காபூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் ஒடிசாவைச் சேர்ந்த மாணவி இரவில் வெளியே சென்றபோது மர்ம நபர்களால் கூட்டு பலாத்காரத்திற்கு ஆளானார். கடும் பாதிப்புக்குள்ளான மாணவி ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இதில் தொடர்புடைய மூவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் சிலரை தேடி வரும் நிலையில் விசாரணை தீவிரமடைந்துள்ளது. கொல்கத்தாவின் ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மாணவி கடந்த ஆண்டு கல்லூரி வளாகத்திற்குள்ளேயே பலாத்காரத்திற்கு ஆளாகி படுகொலை செய்யப்பட்டார். தொடர்ந்து அரசு சட்டக்கல்லூரி மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டார். இந்நிலையில் துர்காபூரில் மருத்துவக் கல்லூரி மாணவி பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் மேற்கு வங்கத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திரிணாமுல் காங்கிரஸைச் சேர்ந்த முதல்வர் MamataBanerjee ஆட்சியில் மேற்கு வங்கத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என பாஜ உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. இந்நிலையில் துர்காபூர் சம்பவம் குறித்து முதல்வர் MamataBanerjee விளக்கம் அளித்துள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: துர்காபூரில் மருத்துவக் கல்லூரி மாணவிக்கு நடந்த கொடுமை கண்டிக்கத்தக்கது. ஆனால் அவர் தனியார் மருத்துவக் கல்லூரி மாணவி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த விவகாரத்தில் கல்லூரி நிர்வாகம் பொறுப்புடன் நடந்திருக்க வேண்டும். அதை விடுத்து மேற்கு வங்க அரசை குறை கூறுவதில் நியாயம் இல்லை. கல்லூரி நிர்வாகங்கள் தங்கள் மாணவ மாணவிகள் நலனில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். குறிப்பாக மாணவிகள் விவகாரத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இரவு நேரங்களில் பெண்களை வெளியே அனுப்பக்கூடாது. பெண்களும் தங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இரவு நேரத்தில் மாணவி ஏன் வெளியே வந்தார் என தெரியவில்லை. அதுவும் கல்லூரியை ஒட்டி வனப்பகுதி அமைந்துள்ளது. அப்படிப்பட்ட சூழலில் அவர் வெளியே வந்துள்ளார். எங்குதான் குற்றம் நடக்கவில்லை. ஒடிசாவின் கடற்கரையில் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்தபோது யாரும் அரசை குற்றம் சாட்டவில்லை. உத்தரப்பிரதேசம், பீகார் மாநிலங்களிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது. அந்த மாநில அரசுகள் பெண்கள் பாதுகாப்புக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் மேற்கு வங்கத்தில் ஏதேனும் நடந்தால் மட்டும் உடனே ஒட்டுமொத்த குற்றத்தையும் அரசின் மீது சுமத்துகின்றனர். துர்காபூர் சம்பவம் தொடர்பாக இதுவரை 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய போலீஸ் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. எவரும் தப்ப முடியாது என MamataBanerjee கூறினார்.
There is a private college. The matter nobody is supporting. You tell me when Odisha, before 3 weeks ago, 3 girls are raped in the sea beach. What action is being taken by the Odisha government? And Bengal, if anything happens on women, we don't allow anything to be considered as a casual case. It's a serious case we consider. And that girl, it is shocking.
She was studying in a private medical college. So all the private medical college, whose responsibility? How they came out in the night at 12:30? And it happens in the, so far I know, forest area. And 12:30, I do not know what happened, investigation is on. I'm shocked to see the incident. But private medical colleges also is to take care for their students. And especially the girl child at night time. They should not be allowed to come out in the outside. They have to protect themselves also. There is a forest area.
Mamata பானர்ஜியின் கருத்துக்கு பாஜக கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மாநில முதல்வராக உள்ள மம்தா தானும் ஒரு பெண் என்பதை மறந்து இப்படி பொறுப்பற்ற வகையில் பேசுகிறார். பெண்களை இரவு நேரங்களில் வெளியே செல்ல அனுமதிக்க கூடாது என கூறியுள்ளார். இது எவ்வளவு வெட்கக்கேடானது. குற்றத்தில் ஈடுபட்டவர்களை விடுத்து பாதிக்கப்பட்ட பெண் மீதே குற்றம் சாட்டுகிறார். ஆர்ஜிகர், சந்தேஷ்காலி சம்பவங்களை தொடர்ந்து தற்போது துர்காபூரிலும் அப்படிப்பட்ட கொடூரம் நடந்துள்ளது. பெண்கள் பற்றிய அக்கறையின்றி பேசும் மம்தா இனியும் முதல்வர் பதவி வகிப்பதில் அர்த்தமில்லை. அவர் அந்த பதவியில் நீடிப்பதற்கான தார்மீக உரிமையை இழந்துவிட்டார் என பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் கௌரவ் பாட்டி கருத்து தெரிவித்துள்ளார். மேற்கு வங்கத்தில் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்கெட்டுவிட்டது. மாணவி ஒருவர் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நேரத்தில் மாநில சட்டம் ஒழுங்கு பற்றி கவலைப்படாமல் பழியை தனியார் கல்லூரி நிர்வாகத்தின் மீது போடுகிறார் மம்தா. இது மிகவும் கண்டனத்துக்குரியது என பாஜகவை சேர்ந்த மத்திய அமைச்சர் சுகந்தா மஜும்தர் காட்டமாக கருத்து தெரிவித்துள்ளார். இதற்கிடையே ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெறும் தன் மகளை ஒடிசாவுக்கே திரும்ப அழைத்து செல்வதாகவும் இனியும் அவர் மேற்கு வங்கத்தில் இருப்பதில் தனக்கு விருப்பமில்லை என்றும் பாதிக்கப்பட்ட மாணவியின் தந்தை கண்ணீர் மல்க கூறினார்.